Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை ரோமருக்கு எழுதின நிருபம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள் தலைப்பின் கீழ் முதலாவது நாம் தாவீதும் சீமேயும் குறித்து நாம் இரண்டு நாட்கள் தியானித்தோம். இந்த நாளிலே மொர்தெகாய் ஆமான், எஸ்தரின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, ஆகையால் ராஜாவின் அரமனை வாசலில் இருக்கிற ராஜாவின் ஊழியக்காரர் எல்லாரும் ஆமானை வணங்கி நமஸ்கரித்து வந்தார்கள். அவனுக்கு இப்படி செய்ய வேண்டும் என்று ராஜா கட்டளையிட்டிருந்தான். ஆனாலும் மொர்தெகாய் அவனை வணங்கவும் இல்லை, நமஸ்கரிக்கவும் இல்லை. இந்த காரியத்தின் நிமித்தம் ஆமானுக்கு மொர்தெகாயின் மேலே ஒரு மூர்க்கம் உண்டாகிறது. ஐந்தாம் வசனத்திலே ஆமான் மொர்தெகாய் தன்னை வணங்கி நமஸ்கரியாததை கண்டபோது மூர்க்கம் நிறைந்தவனானான் என்று இங்கே ஐந்தாம் வசனத்திலே பார்க்க முடிகிறது. இந்த காரியங்கள் மொர்தெகாய்க்கும் ஆமானுக்கும் இடையிலே இந்த ஆமானுடைய எண்ணங்கள், எப்படியாகிலும் இந்த மொர்தெகாயை நாம் அழித்து விட வேண்டும், இந்த கூட்டத்தாரை நாம் ஏதாகிலும் ஒன்று செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த ஆமான் அகாஸ்வேரு ராஜாவினிடத்திலே ஒரு காரியத்தை சொல்லுகிறான். எட்டாம் வசனம் இப்படியே சொல்லுகிறது. அப்பொழுது ஆமான் அகாஸ்வேரு ராஜாவை நோக்கி, உம்முடைய ராஜ்யத்தின் சகல நாடுகளிலும் உள்ள ஜனங்களுக்குள்ளே ஒருவித ஜனங்கள் சிதறுண்டு பரம்பி இருக்கிறார்கள். அவருடைய வழக்கங்கள் சகல ஜனங்களுடைய வழக்கங்களுக்கும் விகற்பமாயிருக்கிறது. அவர்கள் ராஜாவின் கட்டளைகளை கை கொள்கிறதில்லை. அவர் ஆகையால் அவர்களை இப்படி விட்டிருக்கிறது ராஜாவுக்கு நியாயமல்ல என்று வஞ்சகமான ஒரு சூழ்ச்சியான ஒரு வார்த்தைகளை ராஜாவினிடத்திலே இந்த ஆமான் பேசுகிறதை இந்த எட்டாம் வசனம் சொல்லுகிறது. நம்முடைய வார்த்தையிலே சொல்ல வேண்டும் என்று சொன்னால், போட்டு கொடுப்பது அல்லது தந்திரமான ஒரு காரியம், ஒரு வஞ்சகமான ஒரு செயல். இப்படிப்பட்ட காரியங்களை ஆமான் யூதர்கள் மேலும் மொர்தெகாயின் மேலும் வன்மம் நிறைந்தவனாய் அந்த ராஜாவினிடத்திலே அவன் இப்படிப்பட்ட காரியத்தை, இப்படிப்பட்ட ஒரு கூட்டம் பெருகி இருக்கிறது, ராஜாவின் கட்டளைக்கு அவர்கள் கீழ்ப்படுகிறதில்லை, ராஜாவுக்கு விரோதமான காரியங்களை அவர்கள் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள், தங்களுடைய சட்ட திட்டங்களுக்கு அவர்கள் எவ்விதத்திலும் விட்டு கொடுப்பதில்லை என்ற ஒரு வஞ்சகமான ஒரு வார்த்தைகளை ராஜாவினிடத்துல பேசி ஆமானை எப்படியாகிலும் மொர்தெகாயை மொர்தெகாயை எப்படியாகிலும் கொலை செய்ய வேண்டும், அப்படிப்பட்ட அந்த யூத கோத்திரங்களை, யூத குலத்தை, யூத மக்களை அழித்து விட வேண்டும் என்று சொல்லி அவன் ஆமான் கங்கணம் கட்டி கொண்டிருந்தான். இந்த காரியத்தை சாதகமாக ராஜாவினிடத்திலே அவன் சொல்லி ராஜாவினுடைய சில வார்த்தைகளை அவன் கேட்டு அதன்படி செய்ய ஆரம்பிக்க வேண்டிய ஒரு நிலையிலே இருந்த பொழுது அப்பொழுது ராஜா அவனிடத்துல கேட்கிறான், எனக்கு என்னுடைய உயிர் காப்பாற்றப்பட்டதற்கு அந்த மனுஷனுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்தீர்களா என்ற ஒரு கேள்வி அந்த அதிகாரத்தில் பார்க்கிற பொழுது கடந்து வருகிறது. இப்படி இந்த வார்த்தை வருகிற பொழுது அந்த பாதுகாப்பை கொடுத்தது மொர்தெகாய். ஆகவே இந்த காரியங்கள் அவனுக்கு செய்யப்படவில்லை என்று சொல்லி ராஜா அவனுக்கு இந்தந்த காரியங்களை செய்ய வேண்டும் என்று கட்டளையிடுகிறான். மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே இப்படியாய் பார்க்கிறோம். முதலாம் மாதம் பதிமூன்றாம் தேதியிலே ராஜாவின் சம்பிரதிகள் அழைக்கப்பட்டார்கள். ஆமான் கற்பித்தபடியெல்லாம் ராஜாவின் தேசாதிபதிகளுக்கும் ஒவ்வொரு நாட்டின் மேல் வைக்கப்பட்டிருந்த துறைகளுக்கும் ஒவ்வொரு ஜனத்தின் பிரபுக்களுக்கும் அந்தந்த நாட்டில் வழங்கும் அச்சரத்திலும் அந்தந்த ஜாதியார் பேசும் பாஷையிலும் எழுதப்பட்டது. ராஜாவாகிய அகாஸ்வேருவின் பேரால் அது எழுதப்பட்டு ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரை போடப்பட்டது. அதாவது ராஜாவுடைய கட்டளைக்கு எல்லாரும் கீழ்ப்படிய வேண்டும், அவருடைய காரியங்களை சரியாக செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லி. இந்த சூழ்நிலையிலே மக்கள் மத்தியிலே ஒரு கலக்கம் உண்டாகிறது. யூத மக்கள் மத்தியிலே பதினைந்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, அந்த அஞ்சற்காரர் ராஜாவின் உத்தரவினால் தீவிரமாய் புறப்பட்டு போனார்கள். அந்த கட்டளை சூசான் அரண்மனையில் பிறந்தது. ராஜாவும் ஆமானும் குடிக்கும்படி உட்கார்ந்தார்கள். சூசான் நகரம் கலங்கிற்று. ஒரு கர்த்தருடைய பிள்ளைக்கு ஒரு மனுஷன் விரோதமாக எழும்புகிற பொழுது அந்த இடத்துல ஒரு கலக்கம் உண்டாகிறது. ஆனால் ஒன்றை நன்றாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் கலங்கி நிற்கிற வேளைகளிலே அல்லது நமக்கு உதவுவார் அற்ற வேளைகளிலே நமக்கு துணையாக நம்மோடு கூட இருந்து நமக்காக யுத்தம் செய்கிறவர் நம்முடைய ஆண்டவர் என்பதை நாம் ஒரு நாளும் ஒருபோதும் மறந்துவிடவே கூடாது. இந்த நாளிலே ஆமான் மொர்தெகாயின் மேலே மூர்க்கம் நிறைந்தவனாய், அவனுக்காக மாத்திரமல்ல அவனோடு சேர்ந்த கூட்டத்தார் அனைவர் மேலும் இந்த ஆமான் அவன் மூர்க்கம் உள்ளவனாய் மாறி போகிறான். இதனுடைய செயல்பாடுகளை நாம் வருகிற நாட்களிலே தியானிப்போம். என்ன இந்த வார்த்தைகளுடைய கடைசி காரியங்கள் என்று சொன்னால், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். இங்கே முதலாவது தாவீது சீமேயனுடைய காரியங்களை பார்த்தோம். இரண்டாவதாக மொர்தெகாய் ஆமானை குறித்து பார்க்கிறோம். இந்த மொர்தெகாய் தங்களுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட உபத்திரவத்திலே அவன் பொறுமையாய் இருந்தான். அந்த பொறுமைக்கு தகுந்த பலனை நாளைய தினத்திலே நாம் தியானிப்போம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.